ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி நாளைக்கான எபிசோடு என்னன்னு பார்க்கலாம். இங்கே விஜய் என்ன பண்ணுறாங்க, மாமியால் போயிட்டு அன்பா அத்தை அப்படின்னு சொன்னோன்னே அவங்க மெல்ட் ஆயிடுறாங்க. இங்கே பாருங்கள், காவேரி ஒரு நாளும் தப்பு பண்ண மாட்டான்னு சொல்லி அப்படி இப்படின்னு சொல்லி யமுனா சாக போனால் அதுக்காகத்தான் பண்ணோன்னு சொல்லிட்டு ஒரு வழியாக பேசி முடித்து மன்னிக்க வச்சிடுறாங்க. ஆசீர்வாதம் வாங்கிறாங்க. கங்கா மட்டும் கொஞ்சம் அப்படியே முறுக்கி முறுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் கங்கா கேட்குற கேள்வியும் செம்மையாக நச்சு நச்சுன்னு தாங்க இருக்குது. ஏண்டி இப்படி வந்து அடித்து நம்மளை ஏமாற்றி கல்யாணம் பண்ணிட்டா, ஆனால் அங்கே புருஷன் வீட்டில் அப்படி இல்லை, செத்தா சாவடின்னு விட்டுருவார்களே, என்ன பண்ண போறா அப்படின்னு பாயிண்டாக தான் பிடிக்கிறாங்க. சும்மா சொல்லக்கூடாது, நறுக்கு நறுக்குன்னு தான் கேட்குறாங்க. ஆனால் என்ன பண்ணுறது, பெத்துட்டமே அப்படின்னு அம்மா மன்னிச்சுட்டு அழுதுட்டு இருக்காங்க. காவேரி அம்மா இப்போ எனக்கு இப்போ தாம்மா நிம்மதியாக இருக்குது, என்னை மன்னிச்சுக்கம்மான்னு சொல்கிறாங்க. ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நிவினும் குமரனும் வெளியில் பேசிகிட்டு இருக்காங்க. நீனு பிளான் பண்ணி பண்ணிட்டுலனே, டேய் என்னடா நிவின் இப்படிலாம் சொல்கிற, நீ அன்னைக்கே அந்த யமுனா கல்யாணம் பண்ணிக்கன்னு கேட்டியே, ஏய் யதார்த்தமாக கேட்டேன்டா, உனக்கு விருப்பம் இல்லைன்னா விட்டுட்டேன்டா அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் காப்பியை குடிடா அப்படின்னா வேணாம் வேணாங்கிறாரு. டேய் நீ நல்ல வேண்டாம், நீ ரொம்ப நாளைக்கெல்லாம் கோவமாக இருக்க மாட்ட அப்படின்னு குமரன் நினைக்கிறாங்க. ஆனால் சரியான அப்படியே கக்கத்தில் வைக்கும் பாருங்க, அப்படியே ஒரு ஜந்து அஞ்சு வீத சந்து ஓடுறது இருக்கே பாம்பு தாங்க. அந்த மாதிரி மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா அப்படியே இதாகிறாரு நிவின். பழைய நிவினை நீங்கள் பார்க்க முடியாதுடா, இனிமேல் நான் புது நிவின் அப்படிங்கிறாங்க. அடுத்து காவேரி விஜயெல்லாம் வர்றாங்க. எங்கள் வீட்லேயே நீங்கள் ஒரு நாள் தங்கட்டும், இங்கே ரூம் இல்லை, அங்கே எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுறோம் அப்படின்றாங்க. உடனே சரின்னு சொல்லிடுறாங்க. தாத்தா பாட்டியும் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்குறாங்க, இங்கே பாருங்கள் இங்கே எதுவும் ரூம் இல்லை, அங்கே வந்துருங்கப்பா அப்படிங்கல. அங்கெல்லாம் வர முடியாது நான் யார் வீட்டுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க நிவின். உடனே குமரன் வந்துட்டு கெஞ்சி கேட்குறாரு, ப்ளீஸ்ப்பா ஏன்டா இப்படிலாம் பண்ணுற, இன்றைக்கி ஒரு நாள் ப்ளீஸ், அப்புறம் நீ நாளைக்கு போய்க்கலாம் இந்த அண்ணனுக்காக அப்படின்னு குமரன் கெஞ்சவும் சரின்னு ஒத்துக்கிறாங்க நிவின். சரி நாங்கள் எல்லா ஏற்பாடும் அங்கே போய் பண்ணிட்டு வந்துடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகிறாங்க. பார்த்தீங்கன்னா வெம்ம பழங்கள் பூக்கள் ஸ்வீட்ஸ்கள் எல்லாம் வருது. அப்படியே ராகினி பார்க்குறாங்க, என்ன நடக்குதுங்க, ஐயோ எல்லாத்தையும் சாதிக்கிறாளே, இப்போ அதுகளுக்கு ஃபஸ்ட் நைட் ஒரு கேடா அப்படின்னு சொல்லி பயங்கரமாக வயிறு எரிஞ்சிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் பண்ணுறாங்க சூப்பராக, இது நல்லா இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி விஜய் பார்த்தீங்கன்னா அழகழகாக பூ சோடிக்கிறாங்க. அப்படியே ஹார்ட்டின் வரைகிறாங்க கட்டிலில். அப்படியே ஏன் காவேரி இதெல்லாம் நடக்குங்கிற, எங்கே நடக்குது, எங்கள் வீட்டில் எங்கள் அப்பா பெற்ற 3 பிள்ளைங்களுக்குமே நடக்கக்கூடாதுன்னு ஆண்டவன் எழுதி வச்சிருப்பான் போல இருக்கு அப்படின்னு. என்ன காவேரி சொல்கிற, உங்கள் அக்கா ஆமாம் நம்ம எப்படி இருக்கோம் அதே மாதிரி தான் அப்படியே ரொம்ப நாளாக இருந்தா ஃபஸ்ட் நைட்லாம் எங்கே கொண்டாடினா அப்படிங்கல. அப்படியா அப்பா இவங்களுக்கும் அப்படி தானா, என்னமோ ராசி போல இருக்கு அப்படிங்கல. ஆனால் நம்ம ஃபஸ்ட் நைட்டு தான் கொண்டாடாம விட்டோமே ஒழிஞ்சு இனிமேல் பல பல ராத்திரியெல்லாம் தூங்குறதே இல்லை, விடு நம்ம ஜாலி தான், நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு விஜய் சொல்கிறாங்க. அப்படியே கட்டி அணைச்சிக்கிறாங்க, பூ போடையிலே அப்படியே இடிச்சுக்கிறாங்க, கொஞ்சிக்கிறாங்க. இதில் நம்மளும் பேசாமல் படுத்து உருளுவோமா அப்படிங்கிறாங்க. ஐயய்யா ஆசையை பாருங்க, என் தங்கச்சிக்காக ஆசை ஆசையாக பண்ணிகிட்ருக்கேன் அப்படிங்கிறாங்க. அழகாக டெக்கரேஷன் பண்ணுறாங்க. வேறு ஏதாவது வேணுமாமா அப்படிங்கிறாங்க. தாத்தா இருந்துட்டு ஒன்றும் வேணாம் தாத்தா, நாங்கள் பார்த்துக்கிட்டோம் எல்லாம் போதும் அப்படின்னு சொல்லி அழகாக அலங்கரிச்சிடுறாங்க. பார்த்துட்டு விஜய் காவேரி அப்படியே வச்சக்கண்ணு வாங்காம பார்க்குறாங்க. அப்படியே ஓரக்கண்ணில் ரசிக்கிறாரு. ம் ம் அப்படின்னு கட்டில் காமிக்க ம் ம் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வராங்க. அதுக்கப்புறம் காவேரி அங்கே வீட்டுக்கு போகிறாங்க. மாப்பிள்ளையை பார்த்தோன்னே வாங்க மாப்பிள்ளை அப்படின்னு வேகமாக கூப்பிட்றாங்க. ஒன்றும் இல்லை, அங்கே எல்லாம் ரெடி ஆயிடுச்சு, வாங்க நம்ம அங்கே போவோம், அங்கே விருந்து ஏற்பாடு பண்ணியிருக்காங்க தாத்தா அப்படின்னு சொல்கிறாங்க விஜய். சரின்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லாமல் பின்னாடியே போகிறாங்க. நம்ம நிவினும் காவே இவன் யமுனாவும் எல்லாரும் இங்கே வராங்க. வாங்க எல்லாருக்கும் உங்களுக்கு விருந்து வச்சிருக்குன்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை தம்பி நாங்கள் வரல அத்தை இந்த மருமையை கூப்பிட்றேன் வருவீங்களா இல்லையா அப்படிங்கல. ஆனால் அத்தைன்னு சொன்ன ராகினிக்கு இங்கே எரியுது பாருங்க, என்னது அத்தையா அப்படிங்கிறாங்க. ஏன் அத்தைன்னு சொன்னா என்ன, அந்த வார்த்தை என்ன அவ்வளோ கேடுகட்ட வார்த்தை என்ன, அவங்களுக்கு அவ்வளோ வயிறறி தான், இவ்வளோலாம் போய் விஜய் கூப்பிட்றானேண்டு என்ன ஒரு கெட்டணம் பாருங்க. அப்புறம் எல்லாரும் இங்கே போயிடுறாங்க, விருந்து வைக்கிறாங்க, சாப்பிட்டு முடிக்கிறாங்க. அதுக்குள்ள இங்கே ராகினி ஒரு பிளான் போடுறாங்க. கண்டிப்பாக நிவின் எப்படி இந்த ஃபர்ஸ்ட் நைட்டு கொண்டாட மாட்டான், அப்படி இருக்கையில யமுனாவையும் சும்மா அவளும் போய் தூங்கிடுவா. தூங்கிட்டா அவன் மேலே கோவம் வராது. இருந்தாலும் அவளுக்கு வந்து யமுனா மேலே நிவினுக்கு கோவம் வரணும் அப்படின்னா இவளாக போய் வலுக்கட்டாயம் பண்ணி பண்ணணும். அதுக்கு என்ன பண்ணுறது அப்படிங்கிற, பால் எப்படியும் காய்ச்சுவாங்கள, அதில் ஏதாவது நம்ம ஒரு போதை மருந்தை கலக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அவங்க அப்பாட்ட கேட்குறாங்க, இந்த ஒரு அரை மணி நேரத்தில் உனக்கு நான் கொண்டாந்து தரேன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ராகினி போய் பின்னாடி போயிடுறாங்க. போயிட்டு அவங்க அப்பாட்ட வந்து அந்த மருந்தை வாங்கிட்டு வந்து வச்சுருக்காங்க. எங்கிட்ரா எப்படா போடுறதுன்னு சொல்லிட்டு அப்படியே கீழே நின்றுக்கிட்டு இருக்காங்க ராகினி. இங்கிட்டு அங்கிட்டு போயிட்டே இருக்காங்க. அவங்கவுங்க சாப்பிட்டு வேலையை பார்த்துட்டு போயிடுறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஊஞ்சல்ல தனியாக உட்காந்துட்டு இருக்காங்க நிவின். யமுனா என்ன பண்ணுறது தெரியாம ஒரு ஓரமாக போய் அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க. இங்கே பாலெல்லாம் காய்ச்சி முடிச்சிடுறாங்க. ஏ இது நல்லா பாதாம் பிஸ்தாலாம் போட்டு கலங்கி வச்சுருக்கேன், இதை கொண்டு போய் உன் தங்கச்சிட்ட கொடுத்து ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு அனுப்பி வை அப்படிங்கிறாங்க. சரி பாட்டி இருக்கட்டும், நான் அவள் எங்கே இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பார்த்தா மீதி பால் சட்டியில் இருக்குது, வேணா நீங்களும் குடிச்சுக்கங்கடி அப்படிங்கிறாங்களா. சரி பாட்டி அப்படிங்கிற, சரி இதையும் ஊற்றி வச்சுட்டு போகிறேன், நீங்கள் ஒரு பாட்டில் எடுத்துக்கோங்க, அவங்க ஒரு டம்ளர் எடுத்துக்கட்டும் அப்படின்ட்டு போயிடுறாங்க. அடுத்து கரெக்டாக வேகமாக ராகினி வர்றாங்க. வேக வேகமாக என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு அந்த சட்டியில் அந்த பாலை ஊற்றி விட்டு இந்த டம்ளரில் மட்டும் ஊற்றி கலக்கி வச்சிடுறாங்க. இருக்கட்டும், இதை குடிச்சிட்டு அந்த யமுனாட்ட போய் அவன் எப்படி நிவின் குடிக்க மாட்டான், இவ போதையில் போய் நீ வேணும் நிவின், நீ வேணும் நிவின் அப்படியே மயங்கி போய் கேட்க போகிறா, அட்டி கொடுக்க போகிறேன் என்டி இதுக்குத்தே அலைஞ்சியான்னு, அதை நான் கண்கொள்ளா பார்க்க முடியாது, இருந்தாலும் கேட்பேன், கேட்டு ரசிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கலந்துட்டு போயிடுறாங்க. காவேரி போய் யமுனா பார்க்குறாங்க. என்னடி இப்படி இருக்கிற, வாடி பாலை கொடுத்துட்டு போகலாம், நீ போக்க அந்த வர்றேன் அப்படிங்கல. சரி இவ இதெல்லாம் சொன்னால் கேட்க மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளே எடுத்தாந்து கொடுப்போம் அப்படிங்கல. நிவினை கூப்பிட்டு போங்க ரூமுக்கு அப்படிங்கிறாங்க காவேரி. அப்படியே முறைச்சு பார்த்தாங்களே ரூமுக்கு போயிடுறாங்க. அடுத்து வர்றாரு, எங்கே நம்மால காணுமே அப்படின்னு சொல்லிட்டு விஜய் இறங்கி வராரு. இறங்கி வந்தோன்னே கரெக்டாக கிச்சனுக்கிட்ட இங்கே காவேரி வர்றாங்க. என்ன காவேரி என்ன அப்படிங்கல. இல்லை பால் கொண்டே கொடுக்கணும்ல அவங்களுக்கு அப்படிங்கல. பார்த்துக்கப்பா, இன்னைக்கு கல்யாணம் ஆனவங்களுக்கெல்லாம் ஃபஸ்ட் நைட் நடக்குது, பால் பழம் போகுது, ஆனால் நானும் 10 மாதம் ஆச்சு கல்யாணம் ஆகி, நமக்கு தான் ஒன்றத்தையும் காணோம், அதுக்காண்டி அப்படிங்கல. நாங்கள் என்ன வேணாம் நான் சொன்னோம் காவேரி அப்படிங்கிறாங்க. ஆமாம் இந்தாங்க பால் இருக்குது குடிங்க அப்படிங்கிறாங்களா. உடனே விஜய் எடுத்து குடிச்சிடுறாங்க. நான் மறந்துட்டேன், பொண்டாட்டிக்கும் கொஞ்சம் கொடுக்கணும்ல அப்படின்னு காவேரிக்கும் கொஞ்சம் கொடுத்துட்றாங்க. குடிச்சு முடிச்சிடுறாங்க. செம்மையாக இருக்கே பால், எப்படி காவேரி, ஐயோ ஐயோ சும்மா ஜிவ்வுன்னு ஏறுதே அப்படிங்கிறாங்க. இது பாட்டி கலந்து வச்சாங்க, அது என்ன கலந்து, பாதாம் பிஸ்தா முந்திரி எல்லாம் போட்டிருக்கு அப்படிங்கல. சரி இப்போ யமுனாவுக்கும் நிவினுக்கும் அந்த சட்டியில் இருக்கே அப்படின்னு சொல்லி சட்டியில் இருக்கிறத ஊற்றி வச்சிடுறாங்க. அதில் எதுவுமே கலக்காதது, கலக்காத பாலை யமுனாட்ட கொடுத்து நீ உள்ளுக்க போ அப்படின்றாங்க. யமுனா உள்ளுக்க போகிறாங்க, கொண்டு போய் கொடுக்குறாங்க. கொடுத்தா பார்த்தீங்கன்னா பாலை தூக்கி அப்படியே டமான்னு போடுறாரு. என்ன நினச்சிட்டு இருக்க, உனக்கு இன்னும் இந்த ஆசையெல்லாம் நினச்சிட்டு இருக்கியா அப்படின்னு நிவின் கண்ணா அப்படின்னு திட்டுறாங்க. இல்லை வீட்டில் கொடுத்தாங்க அதான் கொடுத்தேன் நிவின், ஏன் நிவின் இப்படிலாம் பேசுறீங்க அப்படின்னு நடுங்கி போகிறாங்க. ஓ ஆக்டிங் கொடுக்குறியா, நடிக்கிறியோ, உனக்கு நடிப்பெல்லாம் வேற வருமா அப்படிங்கல. என்ன நிவின் இப்படிலாம் சொல்லாதீங்க, நான் உங்கள் மேலே பாசமாக உயிராக இருக்கேன், இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சி நீ இப்படிலாம் பேசாத, நடிக்காத, உன்னை கண்டாலே எனக்கு அவ்வளோ அருவருப்பாக இருக்குது, எப்படி ஒரு மனுஷனுக்கு பிடிக்கலன்னு தெரிஞ்சும் கட்டாயப்படுத்தி தாலி கட்ட வச்சிங்களே, எப்படி இந்த கல்யாணம் நல்லா வாழ்ந்துருமா, நீ நல்லா வாழ்ந்துட முடியுமா அப்படின்னு கண்ணா அப்படின்னு கத்துறாரு நிவின். அப்படியே அழுகுறாங்க நிவின். பாவம் யமுனா அழுகுறாங்க. அதை அழுகிறத கொஞ்சம் கூட கண்டுக்கல. ச்சே அப்படின்னு சொல்லிட்டு தலானி எடுத்து போட்டு வேகமாக போய் தரையில் படுக்க போகிறாரு. போய் அழுகுறாங்க மறுபடியும் பக்கத்தில் நின்றுட்டு, என்ன இங்கே எதுக்கு வர்ற அப்படின்னு கத்துறாங்க. அப்படி திடுக்குன்னு தூக்கி போடுது யமுனாவுக்கு. இல்லை நீங்கள் கட்டிலே படுத்துக்கோங்க. எதுக்கு கட்டில், உன் கூட சரிசமாக படுக்க சொல்கிறியா, நான் எப்படி, ஐயோ என்னை நினச்சி பார்க்கவே அருவருப்பாக இருக்குது அப்படிங்கிறாரு. ஏன்னா அவங்க மனசு ஃபுல்லாக காவேரி தானே, இனிமேல் நினைக்க மாட்டார் தான். இருந்தாலும் அந்த வச்ச இடத்துல இன்னொருத்தி வச்சு பார்க்க ஆசைப்படலை. காவேரியை கல்யாணம் பண்ணிக்காட்டியும் கல்யாணம் பண்ணிக்காமல் அவன் நினைவிலே வாழ நினைப்பாங்க. அப்படி தாங்க நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ இடையில ஒருத்தி வந்ததுனால ரொம்ப நொந்து போகிறாரு. உன் பக்கத்தில் படுக்கிறதுக்கு எனக்கு மனசே ஒப்பலை ஒப்பலை, உன் மூஞ்சி பார்க்கவே எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டிட்டு போய் படுத்துடுறாங்க. அப்படியே அம்முன்னு அழுகுறாங்க. நான் என்ன இதை கேட்டேனா, நான் விரும்பியா வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஒரு ஓரமாக உட்காந்துட்டே இருக்காங்க. விடிய விடிய அழுதுகிட்டே இருக்காங்க. ஏம்மா அவசரப்படுறீங்க, இதெல்லாம் தேவையா, படிக்கிற வயசில் படிக்கிறத விட்டுட்டு இப்படி அலையலாமா அப்படின்னு தான் தோணுது. இங்கே பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலி. விஜயும் காவேரியும் அப்படியே அந்த கலந்த பாலை குடிச்சிட்டு கிளம்புறாங்க, ரூமுக்கு போகிறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதன் தொடர்ச்சியை அடுத்த பகுதியில் பார்க்கலாம். இந்த பகுதி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் பொண்ணான கையில் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.